Ayyanar துணையில் அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். நிலா வந்து எல்லார்ட்டையும் விசாரிக்கிறாங்க, குலசாமி கோயில் உங்களுக்கு தெரியுமான்னு. யாருக்குமே தெரியலைங்கிறாங்க. அந்த நேரம் நடேசனும் உள்ளே வராரு, அவர்கிட்டையும் கேட்குறாங்க, அவரும் தெரியலைங்கிறாங்க. இப்போ என்ன பண்ணலாம்? ஏன்னா குலசாமி கோயிலுக்கு போனாதான் இங்கே நல்லது நடக்குன்னு வேற சாதகக்காரங்க வேற சொல்லிட்டு போயிருக்காங்க. அப்படிங்கல இங்கே யாருக்குமே குலசாமியை பற்றி தெரியலை. சரி, பக்கத்தில் இருக்க முருகன் கோயிலுக்கு போயிட்டு அங்கே பூசாரிகிட்ட இந்த விஷயமா கேட்டால் ஏதாவது ஐடியா கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பல்லவனை கூட்டிகிட்டு கோயிலுக்கு போகிறாங்க. கோயிலுக்கு போய் சாமியை கும்பிட்டு சுற்றி வந்துட்டு பூசாரி ஃப்ரீயாக இருக்கிற நேரம் விஷயத்தை கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து ஒரு அம்மாவுக்கு சாமி வருது. அப்போ ஒவ்வொருத்தவங்களாம் அந்த அம்மாட்ட போய் ஏதோ கேட்குறாங்க, அவங்களும் சொல்கிறாங்க. சரி, இந்த அம்மாட்ட கேட்டு பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு நிலாவும் போய் பக்கத்தில் நிற்கிறாங்க. அப்போ அவங்க அந்த அம்மா கேட்குறாங்க, நீ என்ன கேட்க வந்திருக்கேன்னு எனக்கு தெரியும், உன் குலசாமி எங்கே இருக்குன்னு உங்களுக்கு யாருக்குமே தெரியலை, அதை பற்றி தானே நீ என்கிட்ட கேட்க வந்திருக்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு ரொம்பவே ஷாக்காகிறாங்க நிலா. நம்ம கேட்க வந்ததை இவங்க சாமியாடி சொல்லிக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் அதை பற்றி தான் நான் கேட்க வந்தேன், எங்களுக்கு குலசாமி இருக்கிற இடம் தெரியலை அப்படின்னு சொல்லவும், அப்போ தான் அந்த அம்மா சாமி வந்து சொல்கிறாங்க, உங்களுக்கு குலசாமி ஐயனார், அவர் வந்து ரொம்ப தூரம்லாம் இல்லை, உங்களுக்கு பக்கத்துலேயே தான் இருக்காப்புல, கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு கிலோமீட்டர் வித்தியாசத்தெல்லாம் இருக்காங்க, அதனால் நீ அங்கே போய் கையெடுத்து சாமி கும்பிடு, எல்லாமே நல்லதாக நடக்கும் அப்படின்னு சொல்லி சாமியாடி பூ கையில் கொடுக்குறாங்க. அதை வாங்கிட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க நிலா. நம்ம எதை நினச்சி வந்தோமோ அது இங்கே இந்த அம்மா வாயினால் ஒரு நல்லது நடந்திருக்கு, பக்கத்தில் தான் இருக்குது, ஆறு ஏழு கிலோமீட்டர் வித்தியாசத்தில் தான் இருக்குங்கிறாங்க, எப்படியாவது நம்ம கண்டுபிடிச்சி நம்ம போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டுக்கிட்டு பல்லவனை கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு வர்றாங்க. அங்கே அப்போ பார்த்து அனீஸ் வந்து சந்தாயாவை கூட்டிக்கிட்டு அங்கே வீட்டில் கொண்டாந்து விடுறதுக்கு வர்றாரு. பேக்குங்கையுமா வந்திருக்காங்க. அதை பார்த்து எல்லாருமே என்ன பேக்குங்கையுமா சந்தாயா இங்கே வந்திருக்காங்க, ரெண்டாவது வந்து அனீஸும் கொண்டாந்து விட வந்திருக்காப்புல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒரு மாதிரியாக பார்க்குறாங்க. அப்போ தான் அனீஸ் சொல்கிறாரு, இல்லை வீட்டில் கொஞ்சம் பிரச்சனை, அதனால் சந்தாயா இங்கே ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு இருக்கட்டும் அப்படின்னு சொல்கிறாப்புல. என்னது வீட்டில் பிரச்சனை அப்படின்னு சொல்லிக்கிட்டு கேளு சேரன் போன் பண்ணி விஷயத்த சொல்கிறாரு, சந்தாயா இங்கே ரெண்டு மூணு நாளைக்கு இருக்கட்டும், அனீஷ்ட எதுவுமே கேட்க வேணாம் அப்படிங்கிறாப்புல. சரி அப்படின்னு சொல்லிட்டு அப்போ சொல்கிறாரு, அண்ணன் எல்லா விஷயமும் சொல்லிருச்சு, நீங்கள் தாராளமாக விட்டுட்டு போகலாம், அதுக்கு தான் வந்து பக்கத்துலேயே நிலா இருக்காங்கல்ல பார்த்துக்குருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு அனீஸ் வந்து சந்தாயாவை வீட்டில் விட்டுட்டு சேரன் வீட்டில் விட்டுட்டு போகிறாரு. இங்கே கஸ்தூரி அண்ணன் வர்றாரு. வந்துட்டு கஸ்தூரி கஸ்தூரி அப்படிங்கிறாரு. என்னண்ணே ஏன் இப்படி பதட்டத்தோட வர்ற அப்படின்னு சொல்லி கேட்குறாப்புல. நம்ம நினச்சது ஒன்று, இப்போ நடந்துக்கிட்டு இருக்கிறது ஒன்று அப்படின்னு சொல்கிறாரு. என்னன்னு சொல்றிய, எனக்கு ஒன்றுமே புரியலை அப்படின்னு சொல்லவும், நம்ம சேரன் பையன் காணாமல் போயிட்டான், இனிமேல் அவன் வீட்டுக்கே வரமாட்டான், இனி அந்த குடும்பமே ஒன்றுமில்லாமல் போயிடும், வீட்டை விட்டும் போயிடுவாங்க, இதே சமயம்னு இந்த வீட்டை நம்ம ஆட்ட போடலாம்னு நினச்சோம். சேரனை நைட்டோட நைட்டாக தம்பியை போய் கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. இப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. பத்தாவதுக்கு குலசாமி கோயிலில் வேற சாமி கும்பிட போகிறாங்களாம். என்னட்டே வந்து சேரன் வந்து கேட்டேன், குலசாமி எங்கே இருக்குது பெரியப்பா, நாங்கள் குலசாமியை போய் கும்பிடணும் அப்படின்னு கேட்டேன். நான் பட்டுன்னு மூஞ்சில் அடித்த மாதிரி அவனை பேசி அனுப்பி விட்டுட்டேன். இந்த சொந்தம் கொண்டாடுற வேலையெல்லாம் என்னட்ட வச்சுக்கிறாத, ஏதோ நீ வந்து அந்த வீட்டிலே ஒருத்தன் நீ நல்லவனாக இருக்க போய் நீ காணாம போனதை கேட்டு நாங்கள் தெரிஞ்சுக்கிற வந்தோம். அதுவும் நாலாம் பேரோட அஞ்சாம் பேராக தான் உன்னை விசாரிக்க வந்தோம். மற்றபடி உறவு கொண்டாடிட்டு உன்னை வந்து விசாரிக்க வரல, இதோட போயிரு அப்படின்னு சொல்லி அவனை நான் படக்குன்னு பேசி அனுப்பிட்டேன் அப்படின்னு சொல்லவும், என்னன்னு சொல்கிற, சேரன் வந்துட்டானா அப்படின்னு அதிர்ச்சியோட கேட்குது கஸ்தூரி. ஆமாம், அவன் வந்தது எனக்கே சாக்காயிருச்சு. ஊரெல்லாம் டீ கடை பூரா பேசிக்கிட்டு இருந்தாங்க, அப்போ கூட நான் நம்பலை. இப்போ எதற்கு அவனே வந்து நேரடியாக நிற்கவும் எனக்கே சாக்காயிருச்சு கஸ்தூரி. இவன் தொலைஞ்சு போனவன் போயிருப்பேன்னு நினச்சா இப்போ மறுபடியும் வந்துட்டான் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போதான் இன்னொரு மேட்டரையும் சொல்கிறாரு. இது மட்டும் இல்லை, இப்போ நடேசன் வீட்டில் வேற வடநாட்டுக்கார பிள்ளைய கொண்டாந்து வேற ஏதோ ஒருத்தன் விட்டுட்டு போனான்னு வேற கேள்விப்பட்டேன் அப்படின்னு சொல்லவும், என்னன்னு சொல்கிற, வடநாட்டு பிள்ளைய இங்கே கொண்டாந்து விட்டானா அப்படின்னு சொல்லவும், ஆமாம், என்னமோ அவன் கட்டடத்தில் வேலை பார்க்குறவன் தங்கச்சின்னு வேற கேள்விப்பட்டேன், அவளை கொண்டு வந்து நடேசன் வீட்டில் விட்டுட்டு போயிருக்கான், இப்போ தான் அதுவும் என் காதுக்கு வந்துச்சு அப்படின்னு சொல்லவும், அப்புறம் என்னண்ணே கவலை, இதை வச்சு அவன் வீட்டில் ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணிடுவோம் அப்படின்னு கஸ்தூரி சொல்கிறாப்புல. இதை வச்சு எப்படி பிரச்சனை உண்டு பண்ண முடியும், வா ரெண்டு பேரும் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு நடேசன் வீட்டுக்கு போகிறாங்க. நடேசன் வீட்டுக்கு போய் கஸ்தூரி தான் சேரா வெளியே வா அப்படிங்கிறாப்புல. குரல் கேட்டு வெளியே சோழன் தான் ஃபஸ்ட்டு வர்றாரு. வந்துட்டு வாங்கத்த உள்ளே வாங்க அப்படின்னா, இங்கே பாரு உறவு கொண்டாடலாம் நாங்கள் வரல, ஏதோ கேள்விப்பட்டேன், அது உண்மையா பொய்யான்னு கேட்குறதுக்கு தான் வந்திருக்கேன் அப்படின்னு கேட்குறாங்க. என்ன கேள்விப்பட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாப்புல. என்னமோ வடநாட்டுக்காரியை இங்கே கொண்டாந்து விட்டுட்டு போனான் நம்மள ஒருத்தன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம், இப்போ அதுக்கு என்னப்ப அப்படிங்கிறாரு சோழன். ஏண்டா ஏற்கனவே வந்து உன் அப்பன் வந்து ஒரு வடநாட்டுக்காரியத்தையும் கூட்டிகிட்டு வந்தேன் பல்லவன் அம்மாவை, அவள் ரெண்டு மூணு மாதம் கூட இல்லை வீட்டை விட்டு ஓடி போயிட்டா. இப்போ பத்தாவதுக்கு கல்யாணம் வேற அந்த பிள்ளைக்கு ஆகலை அப்படின்னு வேற கேள்விப்பட்டேன். கல்யாணம் ஆகாத பிள்ளைய நான் ஆம்பளை இருக்கிற வீட்டில் கொண்டாந்து விட்டுட்டு போகிறேன், அதையும் நீங்கள் விட்டுட்டு போன்னு சொல்லிட்டு நீங்கள் அந்த பிள்ளைய உள்ளே வச்சுக்கிட்டு அவனை அனுப்பி விட்டுருக்கீங்க. ஏண்டா ஊரில் உள்ளவங்களாம் தப்பாக பேச மாட்டாங்க, இதெல்லாம் உங்களுக்கு நல்லதா தெரியுதா அப்படின்னு சொல்லி கேட்குறாப்புல. என்ன ரொம்ப அக்கறையோடு வந்து பேசுகிறீங்க, இப்போத்தையும் ஒட்டுமில்ல உறவும் இல்லை, நீங்கள் எங்கள் வீட்டில் ஒரு பிரச்சனைன்னு வந்ததுமே உடனே வந்து கேட்க வந்துடுறீங்க. ஏன்னா அப்படி பிரச்சனை வந்து நாங்கள் அப்படியே நாசமாக போயிடுவோம் அப்படின்னு நீங்கள் நினச்சி தானே கேட்க வந்திருக்கீங்க. இங்கே பாருடா, நீங்கள் வேணால் உங்கள் இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் பண்ணிக்கிறீங்க, ஆனால் ஊருக்குள்ளே இன்னாரு அண்ணன் மையன் இன்னாரு அண்ணன் அப்படின்னு தான்டா சொல்கிறாங்க. நாங்கள் தலை நிமிந்து நடக்கணும்ல, அதுக்காக தான் கேட்க வந்திருக்கேன். ஒரு கல்யாணம் ஆகாத பிள்ளைய கொண்டாந்து நீங்கள் வீட்டில் வச்சுக்கிறீங்களே, அது நல்லாவா இருக்குது உங்களுக்கு? என்ன பிரச்சனையாக இருக்கட்டும், ஏன் அவங்களுக்கெல்லாம் சொந்த பந்தம் இல்லையா, அவங்க வீட்டில் விடக்கூடாதா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் நிலாவும் சந்தாயாவும் வெளியே வர்றாங்க. நிலா கேட்குறாங்க, இப்போ என்னங்க உங்களுக்கு பிரச்சனை, ஏங்க இந்த வீட்டில் ஒரு பிரச்சனைனா இப்படி நான் நானும் வந்துடுறீங்க, நீங்களே ஊதி ஊதி பெருசாக்கி அதை பெரிய பிரச்சனையாக கொண்டு போயிருவீங்க. அக்கம் பக்கத்தில் கூட இதை பெருசாக எடுக்கலை, ஆனால் நீங்கள் தாங்க பெருசாக ஊதி பெரிய பிரச்சனையாக்குறீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காப்புல. அந்த நேரம் நடேசனும் அங்கே வர்றாரு. என்னமோ சவுண்டு விட்டுக்கிட்டு இருக்கா இங்கே வந்து அப்படின்னு கேட்குறாப்புல. நடேசன் அண்ணே நடேசனை பார்த்து சொல்கிறாரு, இங்கே பாருடா, ஏற்கனவே ஒரு வடநாட்டுக்காரியை இங்கே கூட்டிகிட்டு வந்து அவள் ஓடி போயிட்டா பிள்ளைய விட்டுப்புட்டு. இப்போ என்னமோ வடநாட்டுக்காரியை ஒருத்தியை வீட்டுக்குள்ளே கொண்டாந்து விட்டுப்புட்டு அவன் அண்ணன் போனதாக நான் கேள்விப்பட்டேன். அதான் எதுக்கு இப்படியெல்லாம் பிரச்சனைகளை வளர்த்துக்கிட்டு இருக்கீங்க, கல்யாணமாகாத பிள்ளைய இங்கே எதுக்கு கூட்டியாந்து வச்சிருக்கீங்க, அதை கேட்டு போகலாம்னு தான் வந்தேன். நீங்கள் என்ன வேணாலும் நடந்துக்கலாம், ஊரில் எங்களையெல்லாம் அசிங்கமாக பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும் இவருக்கு ஒன்றுமே புரியலை. அப்போ நிலாவை பார்த்து கேட்குறாரு. அப்போ விஷயத்த சொல்கிறாங்க, அனீஸ் கொண்டாந்து விட்டு போனதை. இப்போ சந்தாயமும் பக்கத்தில் நிற்கிறத பார்த்துட்டு, ஓ காரணம் இதுதானா, இந்த பொண்ணை இங்கே வீட்டில் விட்டு போனதுனால உங்களுக்கு அசிங்கமாக போச்சு அப்படித்தானே அப்படின்னு நடேசன் கேட்குறாரு. ஆமாடா, நீங்கள் வேணால் எப்படி வேணாலும் வாழ்ந்துட்டு போவீங்கடா, எங்களுக்கு அப்படி வாழ முடியாதுடா. எங்களுக்கு ஊருக்குள்ளே ஒரு நல்ல பேர் இருக்குடா. கட்டின பொண்டாட்டியவே கொலை பண்ணிட்டோம்னு பேர் வாங்கியிருக்க, ஜெயிலுக்கு போனவேன்னு பேர் வாங்கியிருக்க, ஒருத்தியை கூட்டியாந்து அவ விட்டுப்புட்டு ஓடி குழந்தைய பிள்ளைய விட்டுப்புட்டு போயிட்டான்னு பேர் வாங்கியிருக்க. நாங்கள்லாம் அப்படி பேர் வாங்கலை, நாங்கள்லாம் குடும்பம் கோத்திரமாக இருக்கோம். அதனால எங்கள் பேரை இன்னும் கெடுத்துக்கிறாதீங்க, உங்களால் எங்களுக்கு தான் பேர் கெட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ சந்தாவுக்கு ஒன்றுமே புரியலை, என்ன இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்கன்னே ஒன்றுமே அவங்களுக்கு புரியலை. அப்போ நிலாட்ட கேட்குறாங்க, இவங்க யார் அப்படின்னு கேட்குறாங்க. அவங்களுக்கும் ஹிந்தியில் சொல்ல தெரியலை. அப்போ தான் நடேசன் சொல்கிறாரு, எல்லா விஷயத்தையும் சொல்கிறாரு. உன்னைய கொண்டாந்து இங்கே விட்டதுனால இவங்களுக்கு பிரச்சனை அதிகமாயிருமா, இவங்க தலைகுனிவு ஏற்பட்டுருமா, அதனால அதை சொல்ல வந்திருக்காமா அப்படிங்கிறாரு. உடனே அவங்க ஹிந்தியில் சொல்கிறாங்க, என்னால் பிரச்சனைனா நான் இப்பயே வீட்டை விட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே வந்து வேகமாக கஸ்தூரி முதல்ல வீட்டை விட்டு வெளியே போடி அப்படின்னு சொல்லி கையை பிடிச்சி இழுத்து வெளியே விடுறாங்க. இதை பார்த்த நிலா கஸ்தூரியை கையை பிடிச்சி, இங்கே இருங்க, அவ்வளோதான் உங்களுக்கு மரியாதை, ஒழுங்கா போயிருங்க இந்த இடத்த விட்டு அப்படின்னு சொல்லிட்டு, இது எங்கள் குடும்ப பிரச்சனை, இதில் நீங்கள் தலையிட யாரு, உங்களுக்கு இந்த குடும்பத்துக்கும் எதுவும் இல்லைன்னு சொல்லிட்டீங்கல்ல, அப்புறம் எதுக்குங்க தேவையில்லாமல் பிரச்சனை பண்ண வந்திருக்கீங்க, ஒழுங்கா போறீங்களா இல்லையான்னு கையை நீட்டி அடிக்கவே போயிடுறாங்க. அதுக்கப்புறம் இருடி இரு, அடிக்க கை ஓங்குறியா, இருடி உன்னை வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, அண்ணே வானே போகலாம், இதுக்கெல்லாம் எக்கேடும் கெட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணனை கூட்டிகிட்டு போகிறாங்க கஸ்தூரி.